ஹலோ மக்களே, வழக்கம் போல நானே என் ஃப்ரெண்ட் உட்காந்துருந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் நம்ம அண்ணனோட வீடியோ பார்த்தோம். அதுல என்ன போட்டிருந்ததுன்னா, ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரிலாம் ரொம்ப ரேட் கம்மியா கொடுக்குறாங்களாம். எங்கன்னு பார்த்தா நம்ம Kudankulam த்துல இருக்கிற U B M fashion designing தாங்க.
டேய் வண்டி எடுக்கடா.
இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா Kudankulam த்தில் இருக்கிற keezhabajar kizhakku kamarajar streetல தாங்க.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
அங்கே போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணால் அவங்களே டைரெக்டாக வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கமாறு பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
போய் பார்த்தா உண்மையாகவே எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. Embroidery, stitching, aari work, brooches work எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா stitching வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து, அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி வெறும் ஒன் ஃபிஃப்டிலேருந்தும், ஆரி ஒர்க் வெறும் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக அண்ட் கிளியராக தச்சு கொடுக்குறாங்க. இதனால நம்ம தனியாக எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆரி ஒர்க் போட தனியாக, எம்ப்ராய்டரி ஒர்க் போட தனியாக, stitching தனியாக போக தேவையே கிடையாது. எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம U B M fashion designing opening ஆஃபராக மூணு ப்ளவுஸ் வாங்குனீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு முற்றிலும் இலவசம். இதில் மூணு ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்ச மாடல்லையும் ஒரு ப்ளவுஸ் எங்களுக்கு பிடிச்ச மாடலையும் நாங்கள் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தருவோம். இங்கே வந்து பசங்களுக்கு கூட ஷர்ட்டில் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டுக்கலாம், டிசைன் ஒர்க் போட்டுக்கலாம், இன்னும் லோகோ ஒர்க்ஸ் கூட போட்டுக்கலாம். நம்ம யங் கேர்ள்ஸ் கூட சந்தோஷப்படுற விதமாக மேக்ஸி கூட வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் தைச்சு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்க தரமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட ரெண்டாயிரத்துக்கு மேலே டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட கஸ்டமைஸ் பண்ணி டிசைன்ஸ் கொடுத்தீங்கன்னா அதை கூட பண்ணி தருவாங்க. இங்கே இருந்த மாடலை பார்க்கும்போது எனக்கும் அதில் ஒரு மாடல் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால நான் ரொம்ப க்யூரியாசிட்டி ஆகி நானும் ஒரு ரெண்டு மேக்ஸியும் ரெண்டு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு நாங்கள் வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிட்டு நாங்கள் கிளம்புறோம்.
வரட்டா.